அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை பிறந்தவங்களோட குணநலங்கள் எப்படி இருக்குங்கிறத பத்தி பார்க்க போறோம். சனிக்கிழமை பிறந்திருக்காங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமைசாலியா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட ஒரு வேலைன்னு வந்துருச்சுன்னா அந்த வேலையை வந்து கண்டிப்பா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சே தீருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேலையை முடிச்ச பிறகுதான் அவங்க வந்து அடுத்த வேலையே தொடங்குவாங்களே. ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கும் போது இடையில வேற ஒரு வேலை அப்படின்னு அவங்க போக மாட்டாங்க. அதே மாதிரி பெரியவங்க கிட்ட இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சவங்க கிட்ட வந்து ரொம்ப மரியாதையா நடந்துப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு ஓரளவுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுயநலவாதியாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா 8, 17, 26 இந்த தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இந்த டைம்ல இவங்க எந்த ஒரு வேலை பண்ணாலும் அவங்களுக்கு வெற்றி கொடுக்கும். இவங்களுடைய வயது காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 22, 26, 31, 35, 41, 50, 53, 58, 62, 67 இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கையில நிறைய திருப்பு முனைகள் வர ஆரம்பிக்கும். இந்த டைமை அவங்க சரியா பயன்படுத்திக்கணும். இவங்களுடைய அதிர்ஷ்டமான கிழமை எதுன்னு கேட்டீங்கன்னா வியாழக்கிழமை. மிக்க நன்றி.